வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய பதினான்காவது நாள் திருப்பாவை பாசுரம் பதினான்காவது பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடாலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது, எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோவில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே அப்படின்னு தன்னுடைய தோழியை, உறங்கிக் கொண்டிருக்கிற தன்னுடைய தோழியை பார்த்து கேட்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல்ல ஒரு அழகான விளக்கமும் நமக்கு கொடுத்திருக்காங்க.
கொடுத்த வாக்கை தவற விடவே.
கூடாது. வாக்கு கொடுப்பது ரொம்ப எளிது, அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். வாக்கு கொடுத்து விட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே அப்படின்னு ஆண்டாள் வருந்தி இருக்கிறதா இந்த பாடல் நமக்கு உணர்த்திருக்கு. நாக்கு சரியானதை மட்டும்தான் பேசணும், சொன்னதை செய்யணும் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு ரொம்பவே அழகான ஒரு கருத்தை உணர்த்துது. அடுத்தது திருவெம்பாவை பதினான்காவது பாடல். காதார் குழையாட பைம்பொன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம்மா மாபாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளை தன் பாதம் திறம்பாடி ஆடலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான திருவெம்பாவை பாடலுடைய பொருளானது, ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தலாட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்தால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகளாட குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் விருத்தாத்தங்களை எல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவாய் விளங்கும் அந்த சிவனின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள் அப்படின்னு மாணிக்க வாசகர் நீராடும் போது கூட நாம் நமசிவாயத்தை மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். அதாவது குளிக்கும்போது நமக்கு இந்த உலகியல் சிந்தனைகளே மனசுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். எந்த ஒரு எண்ணத்தையும் நாம் குளிக்கும்போது நம்ம நினைச்சு இருக்கவே கூடாதாம். எந்த ஒரு கவலை பற்றியோ அல்லது இன்ப துன்பங்களை பற்றியோ நாம நினைக்காம அந்த குளிக்கும் நேரத்தில் கூட நமசிவாய சிவாய நம அப்படிங்கிற நாமங்களை சொல்லி நம்ம குளிச்சு நீராடி சிவபெருமானின் புகழ் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த மாதிரி செய்யறதால அன்னைக்கு நாள் நம்ம திட்டமிட்டு செய்யற மாதிரி, அதாவது நான் அந்த நாள் வந்து நமக்கு வெற்றியை தேடி தரும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய கருத்துங்க. எந்நேரமும் சிவாய நம சிவாய நமன்னு யார் உதட்டில் உச்சரிக்கிறாரோ அவரிடம் நிச்சயமாக அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிட்டும். சிவாய நம என்று சொல்லுவோருக்கு அபாயம் இங்கில்லை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எந்நேரம் சிவநாமம் சொல்வதே நம்முடைய கடமையா கருதுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை விரதத்தை பற்றி வீடியோ கேட்டிருங்க. மாலை ஆறு மணிக்கு அந்த வீடியோ வரும், மறக்காம பாருங்க. நன்றி, வணக்கம்.